அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம நாட்டில் எவ்வளோ அதிசயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். வேப்ப மரத்தில் வந்து ரத்தம் சுரக்குது, வேப்ப மரத்தில் பால் சுரக்குது அப்படின்ற மாதிரி நிறைய அதிசயங்கள் வந்து நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகக்கூடிய வழியில் ecr பக்கத்தில் வந்து ஒரு கிணறு, அதாவது மக்கள் வந்து குடிநீருக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கிணறு வந்து அந்த தண்ணி வந்து நம்ம பால் மாட்டிலேருந்து கறக்கக்கூடிய அந்த தூய பால் மாதிரி வெண்ணிறத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நீ உடனே போயிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாருங்க. அதுக்காக தான் வண்டி எடுத்துகிட்டு உடனே கிளம்பிட்டோம். கரெக்டாக ecr ரோட்டில் நம்ம பூஞ்சேரியிலேருந்து நேராக போனாக்கா ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி குன்னத்தூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னாக்கா உள்ளே போகும். அங்கே கேட்டாவே சொல்லுவாங்க, குன்னத்தூரில் இந்த மாதிரி இப்போ அந்த கிணறு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே தான் நான் வந்திருக்கோம். உண்மையிலேயே கிணறுல வந்து அந்த தண்ணி பால் மாதிரி இருக்குதா, அதுக்கு என்ன காரணம், எத்தனை வருஷமாக இருக்குது, அது குடிநீருக்காக பயன்படுத்துகிறாங்களா அப்படின்றத பற்றி அங்கே உள்ள நம்ம பொதுமக்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அம்மா, இந்த ஊருக்காரங்களா? இப்போ அந்த கிணறு சொன்ன கிணறு இருக்குல்ல, அதை பத்தி யாருக்குன்னா முழுசா தெரியுமா? அதான் இருக்கா? ஒண்ணு அது தண்ணி கலர் பால் மாதிரி இருக்கு, வெள்ளையா இருக்கு இல்லையா? அது வந்து எதனால, எத்தனை வருஷமா இருக்கு?
அது தலைமுறை தலைமுறை ஆகுது.
அப்படியா?
அது வந்து சொரப்புனால பால் மாதிரி ஆகுது. மழை ஊத்து.
ம், மழை ஊத்து.
மழை ஊத்து. அதனால வந்து
கன்னிமா தண்ணி, அது கன்னிமா ஊத்து வருது. அதுக்கு கன்னிமா ஊத்துல தான் எங்களுக்கு எல்லாருக்கும் சேவை செஞ்சு எங்களுக்கு எல்லாருக்கும் தண்ணி கொடுக்குறாங்க.
கன்னிமா ஊத்து வருதா?
சொரக்குது, அதான் பால் மாதிரி.
ம் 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 ம்
சாமி சக்தியில தான் அந்த தண்ணி இருக்கு.
நிறைய இடத்துல மழை இருக்கு, அவங்களாம் ஏன் சுரக்கல?
அது என்னன்னு தெரியலையே.
அம்மா சொல்றாங்களே கரெக்டா?
தண்ணி சக்தி அது அந்த அம்மா கன்னிமா சக்தி அது.
ம் ம் ம்
கன்னிமா சக்தி, இந்த அம்மா சக்தி.
இந்த ஊருக்காரர் ஒருத்தர் இதுக்கு மெட்ராஸ் போயிட்டாரு.
ம்
அவரு அந்த தரையா இருந்தது, அதை மேல கட்டடம் கட்டினாரு.
ம் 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 ஆ, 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 ஆ.
அவர் செத்துட்டாரு மெட்ராஸ்ல போய். அவங்க பையனாங்கிறாங்க.
தரையோட இருந்தது, அதுக்கப்புறம் கட்டடம் கட்டினாங்களா? இப்ப எத்தனை வருஷமா நீங்க குடிச்சிருக்கீங்க அந்த தண்ணியை?
அதாங்க, அது எனக்கு புத்தி தெரிஞ்சுல எனக்கு பாட்டன் தலைமுறை இருக்குது அந்த இடம்.
அந்த இடம் இருக்குது.
தலைமுறையாக்குதான் அது.
அது எத்தனையோ தலைமுறை ஆகுது.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. அதான் குடிச்சுக்கிறீங்க.
அதான் குடிக்கிறோம். இங்கதான் இல்ல,
டில்லிக்கே போய் பரிசோதனை பண்ணி சுத்தமான தண்ணி, கிளியரான தண்ணின்னு சொன்னாங்க. போயே வந்துடுது.
போய் வந்துட்டு தண்ணி டெல்லி வரைக்கும் போய் வந்துருச்சா?
டில்லிக்கு போச்சு அந்த தண்ணி.
ஆ, ஆ, ஆ. பரவாயில்லையே.
அது குடிக்கிறது ஒரு 1000 வீட்டுக்கு குடிக்கிறாங்க.
1000 வீட்டு குடிக்கிறாங்க. ஓகே.
மனம்.
கூட வராங்க.
ஆ, ஆ, ஆ.
மணமே கீழே கைனி இந்தாண்ட கொஞ்சம் ஊர் இருக்குது, அதோட குன்னத்தூர். அது இல்லாத அனுப்புறதுக்கா கொஞ்சம் வீடுங்க இருக்கு பாரு, அவங்க எல்லாம் கேன்ல வந்து மம்ம கேன்ல தூக்கின்னு போவாங்க.
நான் தண்ணி குடிச்சு பார்த்தேன்னா can water மாதிரி தான் இருக்கு.
பாத்தீங்களா?
குடிச்சு பார்த்தேன், குடிச்சு பார்த்தேன்.
சும்மா சூப்பரா இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
தண்ணி வேற, இது தண்ணி வேற.
ஆ, ஆ, ஆ.
டேஸ்ட் அது கேன் தண்ணி.
ஏன்னா கிணத்து தண்ணினாக்கா கொஞ்சம் பாச ஸ்மெல் வரும், அந்த மாதிரி சொல்லி. எதுவுமே வரலையே, கிளீனா இருக்கே தண்ணி. இது ஃபில்டர் பண்ண மாதிரி.
இதுவும் வாட்டர் அந்த கேன்ல வருது, அதுவும் ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. ஆ.
இது தண்ணி, இது ஏன்னா சுரக்கிற தண்ணி, அது வந்து கிணத்துல எடுத்து ஃபில்டர் பண்றது.
ஃபில்டர் பண்ற தண்ணி. ஆ, ஆ.
கேன் தண்ணி இது.
தண்ணி தாங்க ஜோன தண்ணி. இதே தண்ணி தான் அதை நாங்க புடிச்சுன்னு வர்றது.
ம் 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 அதான் குடிக்கிறீங்க.
குடிச்சு பாத்தீங்களா?
குடிச்சு பார்த்தேன், குடிச்சு பார்த்தேன்.
இந்த கண்ணு நீங்க உட்காந்து தெரியல, அவருக்கு தெரியல. நான் ஆபரேஷன் பண்ணேன். இந்த பொட்டாசி பண்ணாதான் பண்ணணும். காரணம் வந்து போல வேலை செய்ய என்ன மாதிரி. அதுக்கப்புறம் மனுஷன் பசங்க தண்ணி முடணும் எதுவும் முடியாது.
எப்படி வந்து ஐயா இருக்கு? எத்தனை வருஷமா நீங்க உங்க கருத்தஞ்சு வந்திருக்காது கிணறு?
சார், எனக்கு 73 வயசாகுது. 73 வயசு தண்ணி தான். நாங்கள் இப்போ ஸ்கூல் படிக்கிற எங்கள் ஊர் குளத்தண்ணி குடிச்சோம், குணத்தூர்.
சரி.
அதுக்கப்புறம் எங்கள் குளம் கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷமா இதுல தான் போடுறோம்.
40 வருஷம் அந்த வெயில் காலத்தை காய்ச்ச காலத்து தண்ணி குறையவே இல்லையா?
குறைஞ்சிடும்.
ஆ, குறைஞ்சிரும். தண்ணி வத்தாது, வத்தி பார்த்தது நீங்க.
பார்த்தா அப்படி சொட்டி கட்டி மண்ணு மாட்டிட்டான்.
ஆ, ஆ, ஆ.
மழை காலத்துல அதிகமாயிடும்.
எப்பயுமே நீங்க தரையை பார்த்தது கிடையாதா?
தர அந்த ஆடு தரி பார்க்கும்.
அதுக்கப்புறம் தண்ணி வந்தா இந்த மாதிரி தான் தண்ணி பாத மாதிரி தான் வருது. ஆ, கொஞ்சம் ஆயம் தானா?
கொஞ்சமா ஒரு 10 அடி தான் இருக்கும்.
ஆ.
இருந்தாலும் 10 அடி தான் இருக்கும் மேல இருந்து.
அப்படியா? தண்ணி வந்து வெள்ளையா இருக்கு, அதனால உங்களுக்கு எதுவும் நீங்க தண்ணி குடிக்கிறதால ஒன்னும் உடம்புக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ.
அதுக்கு முன்ன ஜோனியா சொன்னது, இந்த மாதிரி குழி வெட்டி சொன்னாங்க. ஒருத்தர் அந்த கோபால் நாயகன் ஒருத்தர் கட்டி கொடுத்தாரு இதை.
அப்படியா?
அது பிற்பாடு காணாம. சரி, சொல்றேன். இந்த தண்ணி வந்து
ஆமா, இதே மாதிரி தண்ணி இதே மாதிரி தான் இருக்குமா?
ஆமா, அதேதான்.
இது என்ன காரணம்? என்ன ஆராய்ச்சி பண்ணி பாத்துருக்காங்களா? இல்ல இல்ல, குடிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எதுவும் தண்ணி எதுவும் வேற எதுவும் கலப்படம் இல்லன்ட்டாங்க.
இதெல்லாம் டெஸ்ட்லாம் போயிட்டு வந்து குடிக்கலாம் சொல்லு.
லேப் எல்லாம் டெஸ்ட்டுக்கு போய் வந்துச்சா? ஆ. என்ன கரெக்டா என்ன ஊர் ஐயா? ஊர் பேர் என்ன ஐயா அது?
மணமை சார். மணமை. இந்த இடம் கீழக்கணின்னு சொல்லுவாங்க.
கீழே கழனி.
கீழக்கணி, மணமை கீழக்கணி தான் அது. மணமை.
ஆ.
அந்தந்த மூணு ஊர் மணமை பொதுவா.
லிங்கமேடு, லிங்கமேடு.
லிங்கமேடு. ஆ.
இந்த குன்னுங்க
லிங்கமேடு.
லிங்கமேடு குன்னத்தூருங்கிறாங்க. மெயினா குன்னத்தூர் அங்க. ஆமா, அதான் குன்னத்தூர். Okay, okay. ஈசிஆர்ல பாண்டிச்சேரி போற வழியில இருக்குது.
நீங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க தண்ணி எப்படி இருக்கு.
ம், குடிச்சு பாரு, குடிச்சு பாரு. ஐயா, நீங்க குடிச்சு காமிங்க.
நானா?
ஆ, ஊர் ஆளு நீங்க குடிச்சு காமிச்சா தைரியமா நான் குடிப்பேன். அப்புறம் நான் குடிக்கிறோம் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன குடிக்க வச்சுட்டேன்.
சரி, நானே குடிக்கிறேன்.
அப்பா. ம்.
குடி போறீங்களா?
ஆ, குடுங்க, குடிப்பா. என்ன போய்க்குது இதுல?
இதை விட்டா நாங்கள் குடிக்கிட்டு வேற தண்ணி கிடையாது எங்களுக்கு.
ஆ, ஆ, ஆ.
இதை விட்டா எங்களுக்கு தண்ணியே கிடையாது. கேன் தண்ணி தான் வாங்கியாகணும்.
உள்ள மீனெல்லாம் இருக்கு, சின்ன சின்ன மீன். ஏன்னா கோவில், இது கோவிலா இது?
ஆ, கோயில்.
தண்ணி சூப்பரா இருக்கு. வாட்டர் தண்ணி மாதிரி, இது கேன் தண்ணி மாதிரியே இருக்கு. ஆ? கேன் தண்ணி மாதிரியே இருக்கு, மினரல் வாட்டர் மாதிரி இருக்கு தண்ணி.
அதுதான் உள்ள வேலை செஞ்சா.
ம், ம்.
திடீர்னு வந்தா எங்களுக்கு தெரியாது, திடீர்னு கூட்டாரு.
வாம்மா, நீ தண்ணி எடுக்க தான் வந்தீங்களா? ஆ, எத்தனை வருஷமா தண்ணி எடுத்துட்டு இருக்கீங்க?
20, 24 வருஷமா எடுத்துட்டு இருக்கேன்.
ம், சரி, சரி. நீங்க இந்த ஊரேவா?
பக்கத்து ஊர் குன்னத்தூர்.
ஓ, சரி, சரி.
ஒரு 2 கிலோமீட்டர்ல இருந்து வரேன்.
ம், ம். இது பைப் வந்து நம்ம மோட்டர் போட்டு டேங்க் ஏத்துற மாதிரிலாம் கிடையாது. வேணுன்றவங்க அப்படியே வந்து எடுத்துன்னு போக வேண்டியதுதான்.
ஏத்தலாம் கூடாது.
ஆ, ஆ.
அந்த அளவுக்கு தண்ணி கொடுக்காது.
கொடுக்காது. ஆ, மோட்டர் தான் அப்படி அடிச்சா தண்ணி கொடுக்காது இல்ல? ஆழம் கம்மி தான்.
அது மாதிரி எடுக்க கூடாது.
ஆ, ஆ, ஆ. சரி, சரி, சரி. சரி. அம்மா, வணக்கம்.
ஆ, வணக்கம்.
உங்க பேர் என்னம்மா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமிங்களா? சொல்லுங்கம்மா, இந்த கிணறு சிறப்புகள் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்.
இது வந்து ஊற்று தண்ணி இது.
சரி.
எப்பவுமே வத்தாமையே இருக்கும்.
ம், ம்.
இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி மட்டும் தான் ஒரு டைம் வத்திடுச்சு.
ம், ம்.
வெயில், ரொம்ப வெயிலோட தாக்கம் அதிகமானதுனால.
சரி, சரி.
அந்த தண்ணி வந்து நல்லா இருக்கும். நாங்க ஆல்ரெடி நாங்க ஊர்லயே வீட்டுக்குள்ள அந்த வாட்டர் ஃபில்டர்லாம் போட்டு வச்சிருக்கோம். இருந்தாலும் குடிக்கிறதுக்கு தண்ணி நல்லா இருக்கும். இன்னைக்கு நாங்க காலையில சாப்பாடு ஆக்கணும்னா ராத்திரி வரையுமே சாப்பாடு நல்லா இருக்கும்.
கெடாம இருக்குமா?
கெடாம இருக்கும்.
வீட்டுல தண்ணி ஃபில்டர் இருந்தும் நீங்க குடிக்கிறதுக்கு மட்டும் இதான் யூஸ் பண்றீங்க?
குடிக்கிறதுக்கு மட்டும் இதான் யூஸ் பண்றோம்.
சாப்பாடு செய்யறதுக்கு இதான் யூஸ் பண்றீங்க?
ஆமா, சாப்பாட்டுக்கும் குடிக்கிறதுக்கும் இதான் யூஸ் பண்றோம்.
சரி, தண்ணி வந்து நிறம் வந்து வெண்மையா இருக்கு, பால் மாதிரி வெள்ளையா இருக்கு. அதுக்கு என்ன, அந்த சுனை தண்ணின்றதால அந்த மாதிரி இருக்குங்களா?
ஆமா, அந்த ஊற்று தண்ணின்றதுனால ரெண்டு பாறைகளுக்கு நடுவுல இருக்க கேப்ல இருந்து அந்த ஊற்றுல இருந்து வருது.
ம், ம்.
ஊற்று நீருங்கிறதுனால அது மாதிரி இருக்கு.
சரி, இதை குடிச்சவங்களுக்கு இந்த ஜலதோஷம் அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வரல?
அதெல்லாம் எதுவுமே வராது.
நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாம தான் இருக்கு உங்களுக்கு.
வேற எந்த பிரச்சனையும் கிடையாது.
புரியுது. சரி, சரி, சரி. எல்லாமே உங்க குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் தண்ணி இதை குடிக்கிறீங்க?
ஆமா, இதுதான் குடிக்கிறோம்.
நீங்க என்ன ஊருமா?
குன்னத்தூர்.
குன்னத்தூருங்களா? சரி, சொந்த ஊரே குன்னத்தூர் தானா?
ஆமா.
சரி.
வச்சிருக்காங்கன்னா அந்த தண்ணி விட்டு வேற தண்ணி ஆகாதுன்னா அப்போ ஒரு அந்த 20 லிட்டர் can வருதுங்களா?
ம் ம் ம். ம் ம் ஆமா.
கேன் போட்டு போயிட்டா முடிஞ்சுது.
ம்.
இப்ப தூக்கி நாங்க கீழே எல்லாம் ஊத்துறோம், இதெல்லாம் கழுவுறோமே.
ம் ம்.
தண்ணி இல்லாத போது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். கீழே ஊத்த மாட்டீங்க.
ரொம்ப
சூப்பரா ஊத்தும். கீழே கழுவி அலசே ஊத்த முடியாது.
ஆ, ஆ, ஆ.
அது ஏன் நாங்க கண்டுபிடிச்சோம், ஏன்னா அந்த குட்டை வத்த வத்த தான் இங்க வத்துது. அதனாலே நாங்க இப்ப குட்டையில தண்ணி இருக்கிறதுல தண்ணி விட்டே வச்சிருக்காங்க.
ஓஹோ, அந்த தண்ணிலாம் அப்படியே பியூரிஃபை ஆகி தான் உள்ள வருது பாறைக்கு போயிட்டு.
தண்ணி வரவே வராது.
அதுக்கும் இதுக்கும் கிடையாது, சம்மந்தமே இல்ல.
இந்த பக்கத்துல ஒரு நைட்டு ஊத்து வரும், அவ்வளவுதான்.
அப்படியா?
இல்ல, 1000 குடத்துக்கு தண்ணி விடுவோம்.
இல்ல, நான் மூணு ஊத்து இருக்கு.
இந்த ஊத்து தான் அதிகம், நீ நிக்கிறாங்கன்னா அதிகமா வரும்.
மூணு ஊத்து இருக்கு.
ம் ம் ம்.
நாங்க பீரியட்ஸ் டைம்ல கூட வந்து தண்ணி மொள்ள மாட்டோம். பீரியட்ஸ்னு தெரிஞ்சா நாங்க வரவே மாட்டோம்.
அவ்வளவு சுத்தமா பாத்துக்கிறீங்க.
செப்பல் போட்டு தண்ணி போட மாட்டாங்க. தெரியாம
அதான் பார்த்து எல்லாமே செப்பல் அங்க கழட்டி விட்டு தான் வந்து இது பண்ணாங்க. ஆ. அந்த அளவு ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க தண்ணிக்கு.
தண்ணிக்கு அந்த கன்னிமான்றது அந்த அந்த நின்று நிற்கிறாங்கல்ல, அந்த கரெக்டாக நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக வரும் தண்ணி. நைட்டு தான் வரும்.
ம் ம் ம்.
அந்த தண்ணி அவ்வளோ எவ்வளோ வெள்ளமும் கொடுத்து தண்ணி கொடுக்கும்.
தண்ணி ரொம்பிடும். அப்போ வந்து இந்த கேப்ல இருந்து தண்ணி மொள்ளும். இப்ப பேப்பர்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ஓஹோ.
இந்த கேப்ல இருந்து நாங்க தண்ணி மொள்ளுவோம். இதுல மொள்வோம்.
ம்.
இந்த கிணறு கட்டுறதுக்கு முன்னாடி அங்க இருந்து மொள்வாங்க. அந்த பாறைக்கு பின்னால இருந்து அந்த அந்த கேப்ல இருந்து மொள்வாங்க.
அப்போ வந்து இங்கிருந்து வர தண்ணி எல்லாமே அந்த சுத்தமான தண்ணி தான்றீங்களா?
ஆமா.
அங்க கூட வரும் நாங்க, அது கூட அங்க கூட வரும்.
அங்க வரும், அதுல வரும், இதுல வரும்.
ம்.
இது இல்லாம இதே ரோட்ல நீங்க இந்த ரோட்ல தான் வந்தீங்க.
ம், ஆமா.
அந்த பக்கத்துல கொஞ்சம் மேலே ஏறுனீங்களே, இந்த பக்கம் ஒண்ணு இருந்தது பாருங்க.
ம் ம். ம்.
அங்கேயும் தண்ணி வரும்.
அங்கேயும் தண்ணி வருது. இங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் எடுத்துருந்தாங்களா? இது பர்மனண்டா இருக்குது கிணறு.
அது கட்டி சரி, இப்ப மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அது ரொம்ப ஆழம் கிடையாது இது.
சுத்தமா இருக்கு. ம் ம்.
ஏன் அளவு ஆழம் தான்.
ம் ம்.
எங்க அதுக்கு அடியில பார்த்தா இதே மாதிரி பாறை தான் தெரியும்.
ஓஹோ.
பாறை தெரியும். ஒரு ரெண்டு மூணு ஊத்து மாதிரி வரும். அந்த மூணு அஞ்சு ஊத்தம் ஒண்ணு இருக்கு.
ஓஹோ.
அஞ்சு ஊற்று இருக்கு அது உள்ள.
ஓஹோ.
அது ரொம்ப, ஏன்னா ரொம்ப வத்தி போச்சு சொன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி ஒரு டைம் அப்படிதான் ரெண்டு வாட்டி வத்திடுச்சு.
ம் ம் ம்.
அப்ப வத்தும் போது தான் நாங்க அதை பார்த்தோம், அந்த பாறையை.
அந்த எல்லாமே ஃபுல்லா அடியில பாறை தான் இருக்கு.
வெறும் பாறை.
பாறையா இருக்குன்றத வெட்டாம விட்டாங்க.
அவ்வளவு. அதுக்கு மேல வெட்டினா உங்களுக்கு வேற தண்ணி.
வேற தண்ணி வந்துடும். தண்ணி வந்துடவே பாறை தண்ணி வரவே அப்படியே விட்டாங்க போல இருக்கு. இல்ல, எந்த வருஷம் வெட்டப்பட்டிருக்கும், யார் வெட்டப்பட்டாங்க அப்படின்னு இந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
அது வந்து தெரியல எனக்கு. அது தப்பா சொல்லிட்டா ஏதோ பிரச்சனை ஆயிடும்.
அப்படியா? சரி சரி சரி.
அதனால அது எனக்கு அவ்வளவா தெரியல.
ம் ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 24 வருஷமா மொண்டுட்டு இருக்கேன். நான் கல்யாணம் ஆனதுல இங்க தான் மொண்டுட்டு இருக்கேன்.
ம் ம்.
சின்ன வயசுல இங்க பாட்டி வீடு ஊருக்கு வருவேன்.
ம் ம்.
இங்கதான் மொள்ளுவேன்.
சரி சரி சரி.
அதுக்கு முன்னாடி இதை க்ளோஸ் பண்ணி வச்சிருவாங்க. ஏன்னா அந்த தண்ணி வந்து கலந்துடக்கூடாது சொல்லிட்டு.
அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்களா?
க்ளோஸ் இருக்கா பாருங்க. க்ளோஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த பைப் தெரியலையே, பைப்பு.
பைப் தெரியலையா?
தெரியல.
ஆனா அந்த பைப் க்ளோஸ்ல இருக்கும்.
க்ளோஸ்ல இருக்கும், வேற தண்ணி வந்துடுவான்றதுக்காக.
அது தண்ணி வந்துடக்கூடாதுன்றதுக்காக.
ம், ம். தண்ணி வந்து நம்ம சோப்பு, துணி சோப்பு கரைச்சி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குல்ல பாக்குறதுக்கு.
வந்து பியூர் தண்ணி இங்க.
பியூர் தண்ணி.
கிணியும் குளிக்கிறது எந்த விஷயமே பண்ண மாட்டாங்க.
எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆ, ஆ, ஆ.
செருப்பு போட்டு தண்ணி பண்ண மாட்டாங்க.
ம்.
மீனெல்லாம் இருக்கு.
மீன்லாம் இருக்கும். மீன் ஃபிஷ் எல்லாமே இருக்கும். ஆனா அப்பப்போ அது க்ளீன் பண்ணிடுவாங்க.
அப்படியா?
ரொம்ப ஆழம் இல்லை, என் உயரம் தான் இருக்கும்.
உள்ள சுத்தமா இருக்கே, உள்ள அந்த தூசிக்கு சத்தம் எதுவுமே இல்லையே, அப்படியே சுத்தமா தண்ணி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னாக்கா ecr, அதாவது பாண்டிச்சேரி போற வழியில ஒரு குன்னத்தூர்ன்ற ஒரு ஊர்ல இருக்கோம். ஏன்னா குன்னத்தூர், அதான் குன்னத்தூர் பக்கம், குன்னத்தூர் தான் சொன்னா தெரியும்.
மலை பக்கத்துல.
குன்னத்தூர் மலை பக்கத்துல நாங்க இருக்கோம். இப்ப என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிணறு ஒண்ணு இருக்கு, சொன கிணறு. அந்த கிணத்துல வந்து தண்ணி வந்து நம்ம மாட்டுல பால் கறந்தா எப்படி வரும், அந்த அளவுக்கு வந்து வெண்மையா வந்து அந்த சொன தண்ணி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்கு. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு அதிசயம் கிணறு ஒன்று இருக்கு வாங்க அப்படின்ட்டு. அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கிராமத்தை சேர்ந்த ஐயாக்கள் இருக்காங்க. இந்த கிணறு எங்க இருக்கு, அவருடைய சிறப்புகள் என்னன்றதை அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா, உங்க ஊருக்கு வந்திருக்கோம், அந்த மாதிரி ஒரு அதிசய கிணறு இருக்குன்னு சொன்னாங்க.
அது வந்து தலைமுறை தலைமுறையா குடிச்சிட்டு வராங்க. அது நல்லா, அது மழை ஊத்து தண்ணி பால் மாதிரியா இருக்கும். அது எந்த பிரச்சனையும் இல்லை. 1000 மக்கள் மொள்றாங்க, 1000 குடும்பம். எந்த பிரச்சனையும் இல்லை. மணமேடு லிங்கமேடு கிராமம் அது.
மணமேடு லிங்கமேடு கிராமமா?
கீழக்கணி.
எந்த மாவட்டம் இது?
செங்கல்பட்டு.
எங்க? அதாவது ecr ரோட்ல இருக்கு.
ecr ரோட்ல இருக்கு.
ecr ரோட்ல இருக்கு. சரியா. நீங்க வந்து எத்தனை வருஷமா அந்த கிணறு பாத்துட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு 60 வயசு ஆகுது பாத்துங்கிறேன். எனக்கு மிந்தி தலைமுறை தலைமுறையா இருக்குது இந்த கிணறு.
சரி சரி.
எல்லாமே தலைமுறையா இருக்குது.
எல்லாமே தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்காங்க.
எல்லாமே இந்த தண்ணி தான் குடிச்சுக்கிறாங்க.
தண்ணி வந்து கலர் வந்து வெண்மையா பால் மாதிரி இருக்கு, அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அது மழை ஊத்துங்க, மழை ஊத்துனால அது வெள்ளையா இருக்குது.
சொனை நீர் அப்படிங்கிறீங்க. என்ன மலை இது? குன்னத்துக்கு என்ன மலை இது?
மணமை மலை.
மணமை மலையா? சரி, ஓகே. ஆனா தண்ணி வந்து உங்களுக்கு குடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்ரூவல் கொடுத்துட்டாங்களா?
அதெல்லாம் இல்ல, அது வந்து காலங்காலமா குடிக்கிறாங்க.
குடிக்கிறாங்க. நீங்க யாருக்கும் இந்த தண்ணி குடிச்சு எதுவும் பாதிப்பு ஏற்படல?
எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ நான் கூட குடிச்சேன், தண்ணி நல்லா நல்லா இருக்குது. சரி, ஓகே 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 ஐயா. சரி, இப்போ இது வந்து யார் கட்டி கொடுத்தா? ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது?
அது ஃபர்ஸ்ட் தரையாட இருந்தது. அது மண்ணு போயிருந்தாங்க. கீழக்கணி கோபால் நாயக்கர். அவர் மெட்ராஸுக்கு போயிட்டாரு.
நீங்க பேசுங்க இருங்க.
அவர் கட்டி கொடுத்தாரு.
ஃபர்ஸ்ட் தரையோட இருந்ததா?
தரையாட இருந்தது ஜோனை.
அதுக்கப்புறம் இந்த கட்டடம் வந்து உங்களுக்கு யார் கட்டி கொடுத்துன்னு சொன்னீங்க?
அது கோபால் நாயக்கர்.
கோபால் நாயக்கர் கட்டி கொடுத்தாரு.
ஆமா, கீழக்கணி அவரு. சென்னையில போய் காலமாயிட்டாரு.
ஓஹோ, சரி சரி சரி. ஓகே. சரிங்க. என்ன என்ன வேலை செய்றீங்க? என்ன தொழில் செய்றீங்க நீங்க?
நானா கூலி வேலை தான். கூலி வேலையெல்லாம் முடியாத வீட்டில் இருக்கிறேன் சார் இப்போ.
அப்படியா? சரி சரி. இப்ப இங்க வந்து என்ன மாதிரி என்ன இங்க அங்க லேடிஸா ஏரி வேலை செய்யறாங்களா?
லேடிஸ் தான் ஏறி வேலை செய்றாங்க.
மேக்ஸிமம் இங்க விவசாயம் தான் இங்க?
விவசாயம் தான்.
ம் ம்
கூலி வேலைக்கு போய் போவாங்க வெளியே ஆம்பளைங்க.
ம் ம் ம்
மீதி வேலை கூலி வேலை தான்.
சரி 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 சரி. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
அப்படியே கவர் பண்ணுங்க தண்ணி எடுக்கிறது.
இப்போ வந்து அதிகமாக சுரக்குது, சுரக்கிறதுனால வடியாது.
தண்ணி எப்போ வெடியாது தண்ணி.
அப்படியே வடியாது. நீ 1000 பேர் மண்டா கூட 2000 பேர் மண்டா கூட சரி
வடியாது.
வத்தாத நதி. வத்தாத நதி.
அது பாருங்க, திறந்து அந்த வெளியே போகிறதுக்கு பைப் வச்சு
வெளியே
வெளியே போறதுக்கு.
அவுட் ரேட், அவுட் இந்த அவுட்.
குடிங்க குடிங்க, மகன் நைட்டு குடிங்க.
தண்ணி எனக்கு தண்ணி சூப்பரா இருக்கும். தண்ணி நல்லா இருக்கும்.
டேஸ்டா இருக்கும். தண்ணி பத்தில ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
குடிச்சினா உனக்கு
அந்த கேன் தண்ணி விட நல்லா இருக்கும்.
முகம் கைட்டு குடி.
அப்படியா?
ஆமா, எங்க போனாலும் முகத்தை கைட்டு குடிக்கணும் தண்ணி.
தண்ணி வந்து ரொம்ப அருமையா இருக்கு.
அதுதான் சொல்றேன், நான் கூட நான் சொல்றேன்.
கேன் தண்ணி அது என்ன இது கலப்படம் இதெல்லாம்.
பாட்டில் டெஸ்ட் பண்ணிட்டான்.